Guys and girls, welcome to Crafti. இன்னைக்கு நம்ம அண்ணாமலையார் aquarium வந்திருக்கோம். இந்த அண்ணாமலையார் aquarium எங்கே இருக்குது அப்படின்னாக்கா மானகிரியில் இருக்குது. மானகிரி வந்து காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஊர். ஸோ நம்ம அண்ணாமலையார் aquarium எதுக்கு வந்திருக்கோம்னாக்கா அங்கே ஏகப்பட்ட அக்சசரிஸ் புதுசாக வந்திருக்கு. அது போக பெட்ஸோட ஃபுட்ஸும் வந்திருக்கு. ஸோ நம்ம அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னாக்கா நம்ம போடுற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து நின்றோம். நீங்கள் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூடவே. இப்போ நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த அக்சசரிஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் புதுசாக வந்திருக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்டர் டைப், அதாவது லுக் வைஸே வந்து டேங்க் உள்ள அவ்வளோ அழகாக காமிக்கிற மாதிரி ஒரு டைப் இது. சன்சன் பிராண்டோடது. ரெண்டு ஸ்டெப்பு ஃபில்டர் இது. நல்லா ஒரு 2 feet tank, 2.5 tank, 3 feet வரைக்கும் கூட வச்சுக்கலாங்க. பேக்கிங்லாம் பக்காவாக சூப்பராக, போஸ் கீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக கொடுத்துருப்பாங்க. பாடி ஸ்கொயராக இருக்கும். அவ்வளோதான் ஃபிட்டிங்ஸு செம்மையாக இருக்கும். அது இங்கிலீஷில் படத்தில் வர மாதிரி ஒரு கேஜெட் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஈஸியாக ஓப்பனிங் க்ளோஸு எல்லாமே ஈஸியாக இருக்கும். நல்ல இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தேவையான செட்டிங்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஓஸு எல்லாமே பக்காவாக வந்துடும், செட்டப்பாக வந்துடும். ஃபில்டர் டைப் வந்துருக்கு. ஃபில்டர் டைப்புமே ஒரு 10-15 வெரைட்டி புதுசாக நிறையா வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு இது. செகண்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்திருக்க மாடல் வந்து இந்த ஃபவுண்டன் வர மாதிரி மேலே வந்து தண்ணி கொட்டுற மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறையா கேட்குறாங்க கஸ்டமர்ஸு. அதனால் இந்த இதில் எடுத்துருக்கோம். உள்ளே வந்து அழுக்கு அடையிறது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அப்போ எடுத்து கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி டைப்பில் வந்துருக்குது. இதுவும் சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து 4-5 சைஸ் இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக தொட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஈஸியாகவும் சைஸஸை பிக் பண்ணிக்கலாம். இது சின்ன சைஸ்க்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இப்போ இன்டர்நெட்டில் அதிகமாக தேடப்படுற பொருளாக இருக்குது. ஹேங் ஆன் பேக் ஃபில்ட்ரு ஃபைட்டருக்காண்டி நல்லா குட்டி சைஸில் சூப்பராக இருக்குது. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக போட்டிருக்காங்க. ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக குட்டியாக ஒரு மினியேச்சர் டைப்பு. இப்போ ஷ்ரிம்ப்பு அந்த மாதிரிலாம் வளர்க்குறீங்கன்னா கூட அந்த ஷ்ரிம்ப்பு உள்ளே போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காண்டி இந்த நெட்டு கொடுத்துட்றாங்க. ஆமாம், அப்போ வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டியும் ஜாஸ்தியாக. இவ்வளோதான் ஃபில்ட்ரு, விரலுக்குள்ளே அடங்கிடுது. க்யூட்டாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே வந்து 3 கலர் ஸ்பாஞ்ச் கொடுத்துட்றாங்க. இதை வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரீயூசபிள் தான், பக்காவாக இருக்கும். 2.5 வால்ட்டு தான் கரண்ட்டு செலவு. கரண்ட்டு செலவே ஆகாது. ரொம்ப க்யூட்டாக ஒரு சின்ன ஃபில்ட்ரு செட்டப்பு வித்து 2 கொடுத்துட்றாங்க. இதில் சிங்கிள் இல்லாமல் டபுளாக கொடுத்துட்றாங்க சேஃப்டி பர்பஸ்க்காண்டி.
ரெண்டு இது.
சின்ன சின்ன ஸ்ட்ரிம்ப்பு இதெல்லாம் வளர்க்குறதுக்கு சேஃப்டியாக இருக்கும் டைப் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐசோலேஷன் பாக்ஸு. இப்போ இந்த பீட் இது மாலி கப்பிலாம் குட்டி போட்டுது அப்படின்னா ஈஸியாக நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்துடலாம். இதில் மற்ற மீன் வந்து சாப்பிடாது. இதில் நார்மல் நம்ம டேங்குக்குள்ளே இதை ஒட்டி விட்டுருவோம்.
இதுக்கான ஜாக்கஸ்ஸு, இந்த ஃபில்டர் ட்ரே, இதுதான் ஃபில்டர் ட்ரே. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மேல் பக்கம் நீங்கள் பேரண்ட் ஃபிஷ்ஷை போட்டுற வேண்டியதுதான். அப்போ போட்டுட்டு நீங்கள் டேங்க்குள்ளே இதை ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பேரண்ட் ஃபிஷ் இங்கே இருக்கும். அது போடுற குட்டியெல்லாம் ஃபில்டர் ஆகி கீழே வந்துடும். இந்த குட்டி வேறு எங்கேயும் போக முடியாது, இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அப்போ நீங்கள் குட்டி போட்டோன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா பேரண்ட்டை தனியாக பிரிச்சுட்டு இந்த பாக்ஸ் அப்படியே எடுத்துகிட்டு குட்டியெல்லாம் தனியாக கலெக்ட் பண்ணி நீங்கள் வளர்த்துக்கலாம். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒன்றா சேர்த்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து சேஃப்டி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கேஜெட்டாக இருக்கும் அது. இந்த டைப் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேஜெட் டைப்லேயே சைலண்ட் மோட்ரு. இது பார்க்குறதுக்கு ஏர் பம்பு மாதிரியே தெரியாது. நல்லா க்யூட்டாக சின்னதாக கொடுத்துருக்காங்க. நல்ல கோல்டாக, நல்ல ஒரு கோல்டன் கலர் ஃபினிஷிங்கில் சைலண்ட் ஏர் பம்பு. நல்லா ஒரு 10 to 12 மாதம் ஓடுறதுக்கு வேல்யூபிளாக கிடக்கும். நல்ல ஒரு சைலண்ட்டான ஏர் பம்பு. காஸ்ட்டும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும் அது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த ஃபவுண்டன் செட்டப்லேயே சன்சன் பிராண்டு. இப்போ இது கொஞ்சம் ரேரராக தான் கிடைக்கிது மறுபடியுமே. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஒன்று நார்மலாக ஏர் வர மாதிரியும் நம்ம செட் பண்ணிக்கலாம், தண்ணி மேலே ஃபவுண்டன் வர மாதிரி செட் பண்ணலாம். இதை 360-ஆக மாற்றிக்கலாம், எந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷனில் வரும். ஆமாம், ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் குட் பாக்டீரியா கிரியேட்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பாஞ்ச் வந்துடும், ஃபில்டரும் ஆயிரும். அதுக்கு மேலே வர புது தண்ணியை உள்ள சர்க்குலேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அது இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோம். அது பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும். வாட்டர் கிளியரன்ஸ் செம்மையாக இருக்கும். இதுவும் சன்சன் பிராண்டோட தான். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிங்ரே, கிராஃபிஷ்ஷு அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் சிங்கிங் ஃபுட்டு கீழே வரைக்கும் போகும், நல்லா இருக்கும். ரெட்டைல் கேட் ஃபிஷ்ஷுமே நல்லா இருக்குது. இது காஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 650 தான். வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 500 gram, sorry 330 gram, 500 ml நல்லா இருக்கும். ஃபுட்டு குவாலிட்டியான ஃபுட்டு தான், நல்லா இதாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹீட்ரு. ஆமாம், கைட்டாயின்னு சொல்கிற பிராண்டில் இப்போ போட்டிருக்காங்க. நல்லா இதாக அதிகமாக போய்கிட்டு இருக்கு. கிளாஸ் அடிக்கடி பிரேக் ஆகுதுன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வர்றதுனால இப்போ எஸ்எஸ்லேயே போட்டிருக்கோம். ஓகே, இந்த மாதிரி செம்ம குவாலிட்டியாக ஹெட்டெல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. எஸ்எஸ் இதுலேயே. ஓகே, ஜாக்கெட் நல்லா டிரான்ஸ்பரண்ட் இருக்குது. அதாவது பிரைட் கலர், டிரான்ஸ்பரண்ட் இல்லை, நல்லா பிரைட் கலர்லேயே உங்களுக்கு ஜாக்கெட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்போதுமே பிளாக் கலர் மட்டும்தான் வரும். இந்த பிராண்டில் மட்டும்தான் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜாக்கெட் நல்லா சூப்பரான ஜாக்கெட்டு, பக்காவாக வச்சுக்கலாம். சேஃப்டியும் ஜாஸ்தி, நல்லாயிருக்கு. ஹெட்டு கண்ட்ரோல் கண்ட்ரோல் எல்லாமே ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா பயங்கர டைட்டாக இருக்கும், போட்டு மல்லு கட்டி திருப்ப வேண்டியிருக்கும். இது நல்லா ஸ்மூத்தாக கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இது வந்து 100 வாட்லேருந்து இருக்குது. 100 வாட்லேருந்து 500 வாட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிலிட்டியில் இருக்குது, வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சசரிஸ். இதெல்லாம் லப்பர் டாய்.
இது இந்த மஷ்ரூம் டாய் இதெல்லாமே. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீமோ ஃபிஷ்ஷு இதெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும். Radium type. இப்போ ஈவினிங் டைமில் லைட்லாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப தூரத்தில் பார்க்கும்போது இது மட்டும் தனியாக பிரைட்டாக சூப்பராக தெரியும். அதில் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அந்த நீமோ ஃபிஷ்ஷுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இலை மட்டும் தனியாக ஆடும். மோட்ரு ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அப்படி ஒரு மூமெண்ட்லேயே இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரப்பர் பிளான்ட்லாம் இது வந்து அவ்வளோ ஈஸியாக டேமேஜும் ஆகிடாது. நல்ல பிராண்டட் ஐட்டம்ஸு நல்லாயிருக்கும். ஒரு பர்டிகுலராக ஒரு 4 to 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே முடி முடியாக வச்சு 3 க்ளவுன் 3 மாதிரி ஒரு இது வந்துச்சு, சீக்கிரம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஆனால் அது குவாலிட்டி ரொம்ப கம்மின்றதுனால இதாகிடுச்சு. ஆனால் இது அப்படி இருக்காது, இது பக்காவாக இருக்கும். இது தண்ணிக்குள்ள வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட் தண்ணிக்குள்ள வச்சு அப்படியே யூஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா பாதி நாள் யூஸ் பண்ணிட்டு வெளியில் கழுவுற இடத்துல எடுத்து வச்சுருவாங்க. வெயில் ஒரு 2-3 நாள் வெயில் பட்டுச்சுனாலே அது அப்படியே ஒன்றும் போயிடும், ஹார்டாயிரும், அப்படியே ஜெல்லி மாதிரி ஆயிரும்.
ஹார்டாயிரும்.
அதனால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே டேங்க்கில் அப்படியே கண்டினியூவாக வச்சு யூஸ் பண்ண வேண்டியது, பக்காவாக அது படுத்துருக்கும். இது அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே இந்த மாதிரி டைப்பு அதே லப்பர் பிளான்ட்லேயே நல்லா இந்த ப்ளூ கலர் வர்றது மட்டும்தான் அப்படியே மினு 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 அழகாக சூப்பராக இருக்கும். இதுவும் இது பண்ணிக்கலாம், பக்காவாக இருக்கும். அது போக இந்த ஃபவுண்டன் கிட்டு, இது ஃபவுண்டன் கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் பம்பு பவர் ஹெட்டில் போட்டு இது பண்ணி போட்டுக்கலாம், பக்காவாக இருக்கும். என்ன மாடல் ஃபவுண்டன் பம்பாக இருந்தாலும் இதில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அதில் வந்து மொத்தம் 3 ஃபவுண்டன் இது வந்துடும், பார்த்து இது பண்ணிக்கலாம், பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பேர்ட்ஸுக்கான மல்டிவிட்டமின்ஸு ட்ராப்ஸு எல்லாமே கிடைக்கும். டானிக் பிளாக்ஸு எல்லாமே கிடைக்கும். மல்டி மிக்ஸ் சீடு எல்லாமே இது பண்ணி போட்டுக்கலாம். அது போக இப்போ ரேபிட்ஸ்க்கும் ஸ்பெஷல் ஃபுட்டு வந்திருக்கு, ட்ரை ஃபுட்டு. இப்போ இந்த காய்கறிலாம் போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி காஞ்ச வந்து ஸ்மெல்லு வரும். இதில் அப்படி வராது. அழகாக ஒரு அரை கப்பு வச்சோம்னா ஃபுல் டே சாப்பிட்டு சூப்பராக இருப்பாங்க. நீங்கள் 1-2 பீஸ் கேரட் மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம். இது கேரட் பேசிக்கு, இது முருங்கை இலை பேசிக்கு, நல்லாயிருக்கும். ஸ்பேரோயின் சாரி நல்லா உங்கள் ஃபேட் கண்டென்ட்லேருந்து ஆயில் கண்டென்ட் எல்லாமே பக்காவாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது 2 3 வந்து ஹாம்ஸ்டருக்கும் ஃபுட்டு உண்டு, பார்த்து எடுத்துக்கலாம். நல்ல பிராண்டு, பெட்ஸ் லைஃப்ன்ற பிராண்டு பக்காவாக இருக்கும். எம்ஆர்பிலேருந்துமே கம்மியாக தான் உங்களுக்கு வரும். பெட்ஸ் லைஃப்லேயே ரேபிட்டுக்கும் ஃபுட்டு வந்துருக்கு. அப்புறம் கினிபிக்கு எல்லா டைப்லேயும் இப்போ நிறைய ஸ்டாக் இறக்கியிருக்கோம். நீங்கள் நேரில் விசிட் பண்ணுங்கள், இன்னும் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நீங்கள் நேரில் வரும்போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம கடையை வந்து நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம், நல்லா இருக்குது கடை அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். நிறைய ப்ராடக்ட்ஸையும் நீங்கள் பார்க்க முடியும். Thank you. போயிட்டு இருக்கிறது இந்த மாதிரி டாப் ஃபில்டர் இதுதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு, ஓசிஸ் எல்லாமே வந்து இதில் 2 டைப் வருது. இது வந்து பின்பக்கமும் வச்சுக்கலாம், இல்லைன்னா உள்ளே வேணாலும் வச்சுக்கலாம். மேலே நீங்கள் மூடியெல்லாம் போடுற மாதிரி வேணும் அப்படின்னா உள்ளேயும் வச்சுக்கலாம், வெளியில் வச்சுக்கலாம். அந்த ஆப்ஷனோட இருக்குது. இது அழகாக கீழே வந்து வாட்டர் பம்ப் பண்ணி மேலே கொட்டிடும். அழுக்கெல்லாம் ஃபில்டர் ஆகி உங்களுக்கு உள்ளே விழுகும்போது இந்த இது அப்படியே சுத்தம் பார்க்குற க்யூட்டாக இருக்கும். அது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டான உங்களுக்கு மெட்டீரியலில் போட்டிருப்பாங்க, பக்காவாக இருக்கும். இது லூஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம் தனியாக வெளியில்.
அவ்வளோதான், பக்காவான ஒரு இது. அழகாக எடுத்து கொண்டு போய் கழுவிட்டு திருப்பி கொண்டு வந்து மாட்டி விட்டுலாம். வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை.
இதோட ப்ரைஸ்?
இது பார்த்தீங்கன்னா 850 வரும். இப்போ அதிகமாக நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வீடியோஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா அதிகமாக இந்த ஆட்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கும். அதிகமாக கேட்குறீங்கன்னா அது அதிகமாகவும் சேல்ஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ட்ரிஃப்ட் வுட்டு, எல்லா decorative item, life plant decoratives எல்லாமே கிடைக்கும். அது பக்காவாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அக்சசரிஸ் லோட், ஃபுல் இதுவுமே இருக்குது. ஃபுட்டு, எல்லா டைப் ஃபுட்டும் வருது. ஃப்ளோரானுக்கு, அரோனாக்கு, பீட்டாக்கு, ப்ரீடிங் கப்பீஸ் வந்து ப்ரீடிங் ஃபுட்டுன்னே தனியாகவே இருக்குது. எல்லாமே வாங்கலாம். அதே போக நமக்கு இம்போர்ட்டடு பீட்டா கலெக்ஷன்ஸும் நிறையாவே இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிசன் ஐட்டம்ஸு, பிளான்ட் ஃபுட்டு எல்லா டைப்புமே நம்ம வாங்கலாம். அதே மாதிரி மீல் பாம்ஸ்லாம் இருக்குது. இப்போ ஃப்ளோரான் அரோனாக்கெலாம் ஃபுட்டுலேயே வளர்க்குற மாதிரி வேணும் அப்படின்னா மீல் பாம்ஸ் போட்டுலாம் பக்காவாக இருக்கும். மைக்ரோ பேலட்ஸ்லாம் இருக்குது, ஃபைட்ருக்கு, கப்பி எல்லாத்துக்குமே போடலாம், பக்காவாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.